வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அன்பு சகோதரர் durai vaiko அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்காக இன்றைக்கு அவரை ஆதரித்து நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உங்களுக்கான பெண்களுக்கான ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நமக்கு அனுசரணையான ஒரு அரசாங்கம் ஒன்றியத்தில் வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் நமக்கான பல்வேறு திட்டங்களை, குறிப்பாக நமக்கான நிதிகளை நம்மால் முழுமையாக பெற முடியும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். சிந்தாமல் சிதறாமல் உங்களுடைய வாக்குகளை தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து durai vaiko அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு இப்போது நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
அண்ணே, அண்ணே, பூ எப்போ போட சொல்லுங்க? வேட்பாளர் பேசுறப்ப மொத்தம் போட்டு, வேட்பாளர் பேசுற பூவை போட்டுருங்க. வேட்பாளர் பேசுறப்ப பூவை போட்டுருங்க.
பேரன்பு கொண்ட இந்த பகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பிற்கு அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் இனிக்க அவர்களே, நகர செயலாளர் மதி அவர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, மாமன் மாநகர் மன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமை கட்சியான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வைகோ அவருடைய குமாரர் durai vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். கல்லுக்குழி பகுதியில் இருக்கிற பெரியோர்களும் தாய்மார்களும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள். அப்படி ஆதரவு தந்த அந்த திராவிட முன்னேற்ற கழக குழு சொந்தங்கள் நமது மதிமுக துரை வைகோவுக்கும் தீப்பெட்டி சின்னத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ரெண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். புதிய பேருந்து நிலையம், கனரக வாகன நிறுத்துமிடம், ஹோல்சேல் மார்க்கெட், ரீட்டைல் மார்க்கெட், கோர்ட்டிலிருந்து அல்லித்துறை வரை நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாயில புதிய சாலை, நமது ஜிஹெச்சிலே நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவிலே புதிய மருத்துவமனை கட்டிடம், காவிரிக்கு புது பாலம், நமது தேசிய கல்லூரியிலிருந்து நம்முடைய அண்ணா சிலையிலிருந்து குடமுருட்டி வரை எலிவேட்டட் ஹைவே, மத்திய பேருந்து நிலையம் வரை எலிவேட்டட் ஹைவே, மெட்ரோ திட்டம் என்று பல்வேறு திட்டங்கள், ஐடி பார்க் அறுநூறு கோடி ரூபாயில் ஐடி பார்க், விளையாட்டு பூங்கா, விளையாட்டு திடல் என்றெல்லாம் தொடர்ந்து திருச்சியை ஒரு சிறப்பான ஒரு நகரமாக ஆக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
இதில் மத்தியிலிருந்து நமக்கு ஏதாவது பணம் தருகிறார்களா என்று சொன்னால், நமக்கு வெள்ளம் வந்த போதும் ஒரு ரூபாய் கூட தரவில்லை. நமக்கு வழக்கமாக நூறு நாள் வேலை திட்டத்தை நாற்பது நாளாக முப்பது நாளாக குறைத்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தில் தான் ஆடு வளர்க்க, மாடு வளர்க்கிறது, கொட்டாய போடுறதுக்கு எங்க கிராமங்களுக்கெல்லாம் பணம் தருவார்கள். அந்த பணத்தை நிறுத்திவிட்டார்கள். அரசாங்க வளர்ச்சி திட்டங்களுக்கு எந்த பணமும் தராமல் நிச்சயமாக எல்லா இடங்களிலும் நம்முடைய நிதி நெருக்கடியை தமிழ்நாடு அரசுக்கு உண்டு பண்ணுகிற மத்திய அரசு இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போவாரேனால், மத்தியிலே இந்தியா கூட்டணி அமைத்து ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமானால் நமக்கு நம்முடைய பிரதமர் என்ற வகையிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிக உதவியாக இருக்கும். அதற்காக தான் மதிமுக சார்பாக நிறுத்தியிருக்கிறோம். இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். தொடர்ந்து பார்த்தீர்களானால் அங்கிருந்து நமக்கு வருகின்ற பணம் என்பதே மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் கொடுக்கல, எதுக்குமே பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா மாசந்தோறும் வர்றார் நாலு தடவை பிரதமர். எந்த பிரதமருமே இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. நாலு தடவை மாசத்துக்கு வர்றார். வந்ததோடு இல்லை, பிரதமர் வந்து உரையாற்றி தான் பார்க்கிறோம். பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க. நேற்று வந்தவர் ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு, பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு. எனவே அவர்கள்லாம் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை. அவர்கள் வேண்டுமென்றே இங்கே அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்களோடு இணைந்திருக்கிற நம்மை குடியுரிமை சட்டம் என்ற பெயரிலே அவர்களை இன்றைக்கு இந்த நாட்டை விட்டு துரத்துவதற்குரிய ஏற்பாட்டெல்லாம் செய்திருக்கிறார்கள். இது நடக்கிற தேர்தலில் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அல்லது இந்த அது அமையுமானால் மறுபடியும் ஒரு தேர்தல் வரும். மீண்டும் மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்து விடுவாரேனால் இனி இந்தியாவிலே தேர்தல் இல்லை, அதிபர் ஆட்சி என்பதுதான் மட்டும்தான் வரும். எனவே சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நம்முடைய எல்லாம் அண்ணன் தம்பிகளாக இருப்பதற்கு நாம் இந்த தீப்பெட்டி சின்னத்தை ஆதரித்து துரை வைகோ அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டு
மக்கள் உங்களுடைய பேராதரவை வைகோ துரை அவர்களுக்கு வழங்கி தீப்பெட்டி சின்னத்தில் வழங்கி வெற்றி பெற வைக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, வணக்கம். அண்ணா நேரு அவங்க சொன்னாங்க, இங்க வெள்ள பாதிப்பு வராம இருக்கிற மாதிரி சில திட்டப்பணிகளை செய்ய செய்ய போறேன்னு சொல்லியிருந்தார். தேர்தல் முடிந்த பிறகு மறுபடியும் இங்கே வந்து இங்க இருக்கிற உங்களுடைய சான்றோர்களிட்ட கேட்டு அது குறித்து என்னென்ன செய்யணும்னு கேட்டுட்டு கண்டிப்பா அண்ணன் நேரு கூட சேர்ந்து கண்டிப்பா அதை செஞ்சு தருவேன். முதல்ல அந்த வாக்குறுதியை நான் கொடுக்குறேன் நான். அது மாத்திரம் இல்லாம நம்மளுடைய திருச்சி பகுதிக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு வந்து நிறைய திட்டங்களை வந்து அண்ணன் நேரு கொண்டு வந்திருக்கிறார்கள். புதிய சாலைகள், புதிய மேம்பாலைகள், மேம்பாலம். நீங்க திருச்சி அவுட்டர்ல பாத்தீங்கன்னா புதிய பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு வந்து அந்த ஆயிரம் கோடிக்கு அந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம இந்த மாதிரி படிச்ச இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு வந்து புதிய டைடல் பார்க் திருச்சியில கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முதல் காரணம் அண்ணன் நேரு அவர்கள்.
அவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி நான் அவருக்கு உறுதுணையா நான் ஒரு எளிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேங்கிற வாக்குறுதியை சொல்லிட்டு, இதே நேரத்துல வந்து இது மக்கள் நல அரசியலா இல்ல மதவாத அரசியலா அங்கு தீர்மானிக்கும் தேர்தல் தான் இந்த தேர்தல். என்னை பொறுத்தவரை நான் ஒரு எளிமையான உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு ஊழியனாக இந்த துரை வைகோ செயல்படுவேன் சொல்லிட்டு, நீங்க அண்ணன் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், அண்ணன் நேரு அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம் ஆகியோர் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.